வணக்கம் தமிழகம், மதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். தலைவரோட கூலி இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். படம் வந்து வேறு ரகமாக இருக்குங்க. வேறு ரகத்தை விட்டுருங்க. தலைவர் தலைவர் தாங்க, சரியா? ஏன் தலைவர் தலைவர் தான் சொல்கிறேன்னா, இந்தியாவில் வந்து இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகுது. பஹ்ரைனில் வந்து நேற்று ராத்திரியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க, சரியா? நான் 1:45 ஷோ போனேன். அதுக்கு முன்னாடி ஷோலாம் ஹவுஸ் ஃபுல்லு. ஒரே காம்ப்ளெக்ஸில் வந்து 5 தேட்டரில் போட்டிருக்காங்க. 5 தேட்டர் 5யுமே ஃபுல்லு. அதில் ஹிந்தியும் இருக்குது, தெலுங்கும் போகுது, தமிழில் வந்து 3 போட்டிருக்காங்க. அந்த அது இது இல்லாமல் அல்லமரா, சீஃபு, இது மாதிரி பஹ்ரைனில் இருக்க எல்லா தேட்டர்லையுமே தலைவர் படம். எல்லா தேட்டருமே ஃபுல்லு. இன்றைக்கி எல்லா தேட்டருமே ஃபுல்லு. வியாழன் வெள்ளி, இன்னைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளி இல்லை. ஸோ நான் இப்போ அந்த டிக்கெட் நான் இப்போ வாங்கினவங்களோட டிக்கெட்டு கொடுக்குறவங்கள்ட்ட கேட்டேன். அந்த பிலிப்பின் மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ வியாழன் ஃபுல்லாக இருக்குது சார், வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக இருக்குது. வியாழக்கிழமை வந்து காலைல உங்களுக்கு சீட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, ஒரு 10 சீட்டு இருக்கும். அதுவுமே வந்து இன்றைக்கி முடிச்சிருவோம், ஃபுல்லாயிரும் அப்படின்ட்டு சனிக்கிழமை வரைக்கும் ஃபுல்லு போயிட்டுருக்கு சார் அப்படின்னாங்க. சரி, படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, படம் வேறு ரகமாக இருக்குங்க. எனக்கு இந்த லோகேஷ் கனகராஜ், அந்த கனகராஜ் அதை பற்றிலாம் நம்மளுக்கு நம்ம இதையே பார்க்குறதில்ல. நம்ம தலைவர் எப்படி இருக்கிறாரு, எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, தலைவர் நல்லா காமிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதில் எந்த குறையுமே இல்லைங்க. பக்காவாக யார் யார் நடித்தாங்களோ எல்லாருக்குமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. தலைவர் வந்து வேறு ரகமாக இருக்காருங்க, சரியா? வில்லனாக இருக்கார், அழுகவும் வைக்கிறாப்புல, சரி, அந்த கொஞ்சம் அந்த அப்படி இந்த கிசும்புத்தனமும் பண்ணுறாரு. எல்லாமே பழைய ரஜினியை வந்து அப்படியே கொஞ்சம் கொண்டு வந்திருக்காங்க உள்ள. அது மாதிரி தலைவர் வந்து இதில் இளமையாக தெரிகிறாருங்க, சரியா? ஒரு 75 வயசு ஆள் மாதிரி இதில் தெரியலை. அதில் போய் படத்தை போய் பாருங்கள். அது மாதிரி இந்த வில்லன்லாம் மிரட்டியிருக்காப்புல. அந்த கேரளா வில்லன் வந்து மிரட்டியிருக்கான் ஆள். நம்மளுக்கு படத்தை பற்றி இந்த ரிவ்யூ எல்லாம் ரொம்ப பெருசாக பேச தெரியாது. நம்ம தலைவரை கரெக்டாக காமிச்சிருக்காங்களா, கரெக்டாக இருக்கா? அந்த பேட்டை அந்த மாதிரி ஒரு ரஜினி சார் இருக்குல்ல, அந்த ரஜினி சார் வந்து இதில் வந்து அந்த பழைய ரஜினியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? பழைய ரஜினியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அந்த சேட்டெல்லாம் இதில் இருக்குது. இப்போ கட்டாயமாக படத்தை பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமான கதைக்களம்ங்க அது, சரியா? தலைவர் போய் பாருங்கள். நானே மிரண்டு போயிட்டேன் இந்த தலைவர் இந்த இதெல்லாம் பார்த்துட்டு. ஃபுல்லாக நான் ஒரு விலாகாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த அடுத்த இதில் போடுறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஜெய் ஹிந்த். ரொம்ப டயர்டாக இருக்குது, காலைல எழுந்திரிக்கணும் எனக்கு. மணி 6 விடிஞ்சிருச்சிங்க. ஸோ உங்கள்கிட்ட ஒரு பேசி பேசிட்டு படுக்க போவோம்னு தான் இந்த காணொலி. நன்றி.